ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, நாளை சக்தி வாய்ந்த ஒரு நாள். அதாவது நீங்கள் எது கேட்கின்றீர்களோ அது கிடைக்கக்கூடிய ஒரு நாள். நாளைக்கு இந்த abijith நட்சத்திர நேரம் வருகின்றது. மாதத்துல ஒரே ஒரு முறை வரக்கூடிய இந்த abijith நட்சத்திர நேரத்துல நீங்க எந்த ஒரு விஷயத்தை கேட்டாலுமே அது கிடைக்கும். அது எந்த நேரத்தில் வருகின்றது, நம்ம எப்படி வழிபாடு வைக்கணும், இதை பற்றி தான் இந்த பதிவில் தெளிவாக விரிவாக பார்க்க போறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். Theiveega Ennangal சேனலை இப்போதான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். பொதுவாகவே மாதத்தில் சில நாட்களுக்கு சக்திகள் அதிகமாக இருக்கும். அது திதியாக இருந்தாலும் சரி, நட்சத்திரமாக இருந்தாலும் சரி. அந்த வகையில் தான் நாளைக்கு மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு நாள். நிறைய பேருக்கு இந்த abijith முகூர்த்த நேரத்தை பற்றி தெரிந்திருக்கும், சில பேருக்கு தெரிந்திருக்காது. தினம் தினம் சூரியன் உதயத்திற்கு பிறகு ஆறு மணி நேரம் கழித்து வரக்கூடிய இந்த நேரத்தை நம்ம abijith முகூர்த்த நேரம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த நேரத்தில் எந்த ஒரு வேலையை நம்ம தொடங்கினாலுமே அது வெற்றி தரும். ஆனால் abijith நட்சத்திர நேரம் அப்படின்னு ஒன்று இருக்குது. நமக்கு தெரிந்ததெல்லாம் இருபத்தேழு நட்சத்திரம் தான். ஆனால் கிருஷ்ண பரமாத்மாவால் மறைக்கப்பட்ட ஒரு நட்சத்திரம்னா அது இந்த abijith நட்சத்திரம். இது மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு நட்சத்திரம்னு சொல்லலாம். அது மாதத்தில் ஒரு நாளோ அப்படி இல்லைன்னா இரண்டு நாட்களோ மட்டும்தான் வரும். இது நாளைக்கு வருகின்றது. டிசம்பர் மாதம் abijith நட்சத்திர நேரம் நாளை வியாழக்கிழமையோடு சேர்ந்து வருகின்றது. ஐந்து பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி வியாழக்கிழமை இந்த abijith நட்சத்திர நேரம் வந்திருப்பது அதிவிசேஷம். குபேர காலத்தில் வந்திருக்கிறது அதிவிசேஷம். அதனால் இதை குபேர கால abijith நட்சத்திர நேரம் கூட சொல்லலாங்க. உங்களுக்கு பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை தீரணும், செல்வ வளம் பெருகணும்னா இந்த நேரத்தில் பிரார்த்தனை வச்சுக்கோங்க. அதற்கு மட்டும் இல்லை, எந்த ஒரு வேண்டுதல் வைத்து நீங்கள் கேட்டாலுமே இந்த நேரத்தில் கிடைக்குங்க. இந்த abijith நட்சத்திரம் இருபத்தி நாலு நிமிடங்கள் தான் நாளைக்கு இருக்கு. அந்த குறிப்பிட்ட நேரத்தில் நீங்கள் எந்த இடத்துல இருந்தாலும் சரி, வீட்டில் இருந்தாலும் சரி, வெளியில் இருந்தாலும் சரி, நான் சொல்கிற அந்த நேரத்தை குறித்து வச்சுக்கோங்க. கரெக்டாக அந்த நேரத்துக்கு உங்களுடைய வேண்டுதலை இறைவனிடம் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நம்முடைய வரங்களை சுலபமாக, நம்ம என்ன கேட்கிறோமோ அது சுலபமாக நம்ம நாளைக்கு அதை வாங்கிடலாங்க. முக்கியமாக இறைவன்கிட்ட இருந்து இந்த வரத்தை பெற்றிடலாம் அப்படின்னே சொல்லலாம். எப்பொழுதுமே நம்ம ஏதாவது வேண்டுதல் வைக்கணும் அப்படின்னா பரிகாரம் பண்ணுவோம், சில தாந்திரிக பரிகாரங்கள் பண்ணுவோம், விளக்கேற்றி வழிபாடு பண்ணுவோம். ஆனால் நாளைக்கு இந்த abijith நேரத்தில் நீங்கள் கேட்டு பாருங்க, அது உடனே நடக்க ஆரம்பிக்கும் உங்களுடைய வேண்டுதலை பொறுத்து. டிசம்பர் மாதத்தின் abijith நட்சத்திர நேரம் குபேர abijith நட்சத்திர நேரமாக வருகின்றது. ஐந்து பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை நேரத்தில்.
ஐந்து மணி பதினாலு நிமிடத்திற்கு ஆரம்பித்து ஐந்து மணி முப்பத்தி எட்டு மணி நிமிடம் வரைக்கும் இருக்குங்க. இந்த abijith நட்சத்திர நேரம் நமக்கு சொல்லப்பட்டுள்ள சக்தி வாய்ந்த நேரம். இந்த இடைப்பட்ட இருபத்தி நாலு நிமிடங்கள் தாங்க நம்ம இறைவனிடம் பிரார்த்தனை வைக்கணும். இந்த abijith நட்சத்திரத்திற்கு சொந்தமான கடவுள் யாருன்னா கிருஷ்ண பரமாத்மா. இந்த abijith நட்சத்திர நேரத்துல நம்ம எந்த ஒரு காரியத்தை தொடங்கினாலும் அது அமோகமாக வெற்றியை கொடுக்கும்னே சொல்லலாங்க. இந்த நட்சத்திரத்துல ராகு காலம், யமகண்டம், அஷ்டமி, நவமி, கரிநாள் எதையுமே நம்ம பார்க்க வேண்டாம். abijith நட்சத்திரம் அப்படியான சக்தி வாய்ந்த ஒரு நேரம்னு சொல்லலாம். நல்ல விஷயங்களை கண்ணை மூடிக்கிட்டு இந்த நேரத்துல நம்ம செய்ய ஆரம்பிச்சோன்னா அற்புதங்கள் பல நிகழ ஆரம்பிக்கும். சரி, இந்த நேரத்துல எப்படி வேண்டுதல் வைக்கிறது அப்படின்னா, வீட்டில் இருந்தீங்கன்னா பூஜை அறையில இரண்டு நெய் தீபங்கள் ஏற்றி வைங்க. குடும்ப உறுப்பினர்கள் எல்லோரும் உட்கார்ந்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. யார் யாருக்கு என்னென்ன விஷயங்கள் வேண்டுதல்கள் வேணுமோ அது கண்டிப்பாக அனைவரும் இந்த பிரார்த்தனையை வைங்க. கிருஷ்ணருடைய படம் இருந்தாலும் சரி, பெருமாளுடைய படம் இருந்தாலும் சரி, பெருமாள் படத்திற்கு முன்பாக இந்த நெய் தீபத்தை ஏற்றி வச்சுக்கோங்க. விநாயகரை வழிபாடு செய்தாலும் நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். எந்த வரம் கேட்டாலும் அது கிடைக்க ஆரம்பிக்கும். இந்த இருபத்தி நாலு நிமிடத்தை யாரும் தவற விட வேண்டாம். உங்களுடைய நலனுக்காக இந்த நேரத்தை பயன்படுத்திக்கோங்க. இந்த abijith நட்சத்திரத்தை நீங்க கண்டிப்பா பயன்படுத்தினீங்கன்னா உங்களுக்கு நல்லது நடக்க ஆரம்பிக்கும். பூமியில் இருக்கின்ற மனிதர்கள் இதை தவறாக பயன்படுத்திடக்கூடாது அப்படின்றதற்காக கிருஷ்ண பரமாத்மா அந்த நட்சத்திரத்தை அவருடைய கண்ணில் மட்டும் படும்படி மறைத்து விடுகின்றார் அப்படின்றது தான் நம்பிக்கை. அவருடைய மயிலிறகால் அதை மறைத்துடுறார் அப்படின்றது புராண கதைகள். இப்பேற்பட்ட அதிசயத்தை தரக்கூடிய நட்சத்திரத்தை நம்ம வந்து தவற விட்டுடக்கூடாது. நல்லதுக்கு மட்டுமே தான் பயன்படுத்தணும். அப்பொழுதுதான் இது உங்களுக்கு நல்ல பலன்களை பெற்றுத்தரும். தவறாமல் அனைவரும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அடுத்தவர்களுக்கு தீங்கு நினைக்கக்கூடிய காரியத்தையும் பிரார்த்தனையையும் வைக்காதீங்க. அது நமக்கு தீய பலன்களை பெற்றுத்தரும். உங்கள் வேண்டுதல்கள் சீக்கிரமாக நிறைவேறும். ஓம் நமோ நாராயணாய வாசுதேவாய நமக. இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்களில் இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்குது, தவறாமல் பாருங்கள். இன்னும் நீங்கள் theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்குது. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.